Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா இன்று வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 10ஆம் தேதி இன்றிலிருந்து தான் SSC MTS 2023க்கான ஆஃபீஸர் TEST BATCH உன்னை ஒரு ஆஃபீஸர் ஆக்கி பார்க்கணும்னு சொல்லிட்டு முப்படை பயிற்சி மையம் எடுத்த முயற்சி. ஸோ அதனுடைய முதல் கேள்வித்தாள் என்ன, அதுல நாங்க என்ன செட்டப்ல ஜிகே கொஸ்டின்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம், ஃப்ரேம் பண்ணியிருக்கோன்றதெல்லாம் நான் விளக்கமா இந்த வீடியோல சொல்றேன். ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களும் சரி, ஜாயின் பண்ணாதவங்களும் சரி, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கொஸ்டின் பேப்பர்ல எவ்வளவு டீடைல்ஸ் ஒளிஞ்சிருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணவங்களுக்கு என்னென்ன டீடைல்ஸ்லாம் நாங்க சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இந்த வீடியோ மூலமா நாங்க சொல்லிடுறோம். ஸோ டெஸ்ட் பேட்சில் யாராவது ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா இதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா 600 ரூபாய். 30 தேர்வுகள் இருக்க பொழுது ஒவ்வொரு தேர்வுகளும் 90 கேள்விகள். எப்படி ஒரு தேர்வு இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் வச்சிருக்கோம். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு டெஸ்ட் நம்பர் 1 MTS question. ஓகேங்களா? ஸோ பாத்தீங்கன்னா டைம் வந்து 90 மினிட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ எப்படி 1.5 ஹவர்ஸ் டியூரேஷன் வந்து உனக்கு எக்ஸாம் நடக்க போதோ SSC MTS அதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். டோட்டல் மார்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 270 மார்க்ஸ். ஸோ அந்த 270 மார்க்ஸ்ல ஃபர்ஸ்ட் எழுதக்கூடிய இந்த 120 marks is just an eligibility paper. அதுல வந்து உங்களுக்கு numerical and mathematical ability, reasoning ability தான் உனக்கு இருக்க போகுது. அதாவது அதுல நாங்க இண்டிவிஜுவலா ஒரு ஒரு டாபிக்கா வைக்கிறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா ஆப்டிடியூடுமே சரி ரீசனிங்குமே சரி டாபிக் வந்து சின்ன சின்ன டாபிக்கா கவர் பண்ணா ஈஸியா முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம அசால்ட்டா நெகட்டிவ் மார்க் வேற இல்ல, அடிச்சு தள்ளலாம். ஸோ இந்த இன்னைக்கு வந்து நாங்க நம்பர் சிஸ்டமா அனாலஜியும் வச்சிருக்கோம் ஃபர்ஸ்ட் டே டெஸ்ட்ல. அதே மாதிரி செஷன் 2 எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ், இங்கிலீஷ்ல வந்து இதுல இருந்து தான் கேள்வி கேட்க போறோம்னு உனக்கு பெக்யூலியரா மென்ஷன் பண்ணிருக்கோம். டென்சஸ் அண்ட் then question டேக்ல இருந்து இன்னைக்கான கொஸ்டின்ஸ் இடம்பெற போறது. அதாவது 25 கேள்விகள், ஒரு கேள்விகளுக்கு 3 மார்க்ன்ற விதத்துல 75 மார்க்குகளுக்கு நீ எழுத போற. அது மட்டும் இல்லாம செஷன் 2ல நெகட்டிவ் மார்க் இருக்கு, 1 மார்க். அதாவது வந்து ஒரு கேள்வி தப்பு பண்ணா உனக்கு வந்து புடிச்சிடுவாங்க, 3 மார்க் கொடுப்போம் கரெக்ட் பண்ணா, தப்பு பண்ணா ஒரு கேள்விக்கு 1 மார்க்னு புடிச்சிடுவாங்க. அப்ப 25 questions including GK and current affairs அப்படின்றது கொடுத்துருக்கோம். ஸோ அதை தான் உனக்கு நான் டீட்டெயிலாக சொல்ல நினைச்சேன். இது பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் டிஸ்பிளே அப்படியே போறேன். ஸோ பைலிங்குவலாம கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம், தமிழ்லையும் கொடுத்துருக்கோம், இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கோம். இது மேத்தமெட்டிக்ஸ் கொஸ்டின், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரீசனிங் கொஸ்டின்ஸ், இதுவும் பைலிங்குவலா தான் உனக்கு கொடுத்துருக்கோம் அனாலஜி. ஸோ ஜென்ரல் அவேர்னஸும் உனக்கு பைலிங்குவலா தான் கொஸ்டின் வரும். இந்த இடத்துல நல்லா கவனிச்சிங்கன்னா நான் ஏன் ஜிகே வந்து கலந்து கொடுத்தேன், எந்த டாபிக் அடைக்கல அப்படின்னா, நான் பாலிட்டின்னு எடுத்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட எவ்வளவு டெஸ்ட்ல தான் என்னால் பாலிட்டி கவர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஜியாகிரபி, ஹிஸ்டரி, சயின்ஸ்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ் வேற தனியா இருக்கு. அது மட்டும் இல்லாம பயாலஜி இருக்கு, சயின்ஸ்ல ஸ்டாட்டிக் பார்ட் இருக்கு, கரண்ட் அஃபேர் இருக்கு, எக்கச்சக்கம். ஜிகேன்றது ஒரு கடல், அந்த கடல்ல போய் நம்ம தூண்டில் போட்டுலாம் எடுக்க முடியாது. ஓகேவா? ஸோ நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. நான் வந்து அது ஒரு சிலபஸ் 20 டெஸ்ட்டுக்குள்ள என்னால் அடைக்க முடியுமானா கண்டிப்பா டெஃபினட்டா முடியாது.
அதுல நீங்களும் ஸ்ட்ரகிள் ஆவீங்க. எதை படிக்கணும் எதை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு தெரியாம, நான் ஒரு டாபிக் நேம் கொடுத்துட்டேன்னா அதுல எதை படிக்கணும் எதை படிக்க கூடாதுன்னு தெரியாம நீங்க கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஸோ இப்போ நான் மொத்தமா இங்க கொடுத்துருக்கிறத வச்சு பார்க்கும்பொழுது உனக்கு ஓ இது இந்த கொஸ்டின் படிக்கும்பொழுது இந்த மாதிரியான ஏரியாவை தான் நம்ம கவர் பண்ணணும், அப்ப அந்த சப்ஜெக்ட்ல அந்த மாதிரியான ஏரியாவை கவர் பண்ணா போதும். அது மட்டும் இல்லாம மேக்ஸிமம் ரிப்பிட்டேஷன் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்கும்ல, நாங்க கொடுக்குற கொஸ்டின்ஸே கூட உனக்கு எக்ஸாம் ஹால்ல வரும், அது ரிலேட்டடாகவும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீ ஈஸியா பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, சௌரி சௌரா சம்பவம் எந்த மாநிலத்தில் நடைபெற்றதுன்னு கேட்டிருக்கேன். The incident Chauri Chaura incident happened in the modern state of அப்படின்னா அது எங்க நடந்திருக்கு? அப்போ ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள்லாம் எந்த இடத்துல நடந்திருக்குன்ற மாதிரியான கேள்விகளை வந்து நமக்கு ஜிகேல கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறதுனால நீ அதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஆரம்பிப்ப. ஸோ அதே மாதிரி தான் Extrusive rocks are the type of, அதாவது பாறைகளை பற்றிய கேள்விகள். அப்ப ஜியாகிரபில இருந்து ராக்ஸை பத்தினது நீ கொஞ்சம் படிக்கணும், அந்த ஏரியாவை கவர் பண்ணி படிக்கணும். அடுத்தது ஆல் லிவிங் ஆர்கனிசம், இது வந்து பயாலஜி கொஸ்டின், ஃபைவ் பிளான்ட் கிங்டம் இருக்குல்ல அது வந்து வந்துரும். அதுக்கு அடுத்தது பாருங்க, the finance commission of India constituted by the dash under article 280 of the constitution. அதாவது எந்த அரசியலமைப்பின் 280வது பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ளது நிதி ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது யாரால் உருவாக்கப்பட்டுள்ளதுன்னா அதை படிக்கணும். அப்போ ஆர்டிகல்ஸ்க்குலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் பாலிட்டியில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கொஸ்டினையுமே தேர்ந்தெடுத்த கொஸ்டினா உனக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஜிகே வந்து பார்க்கும்போது உனக்கு ஓரளவுக்கு கவர். இதுல டான்ஸ் பத்தி கொடுத்துருந்தா டான்ஸ் பத்தி படிக்கணும். இங்கே பாருங்க, 8th schedule வந்து எத்தனை கான்ஸ்டிடியூஷன்ல எத்தனை லாங்குவேஜஸ் இன்க்ளூட் ஆயிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் நீ படிக்கும் போது உனக்கு ஈஸியா ஞாபகம் வரும். ஸோ உனக்கு அதை படிக்கும் போது இதுதான் அப்படின்ற ஆன்சரும் மனப்பாடம் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் ஜிகேவை கிளப் பண்ணி கொடுத்துருக்கிறதுக்கான முக்கியமான காரணமே. ஸோ டெஸ்ட்டை அட்டன் பண்ணி ஆஃபீஸர் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி நீங்களும் ஒரு எஸ்எஸ்சியில் MTS officer ஆகிறதுக்கான வாழ்த்துக்கள். முழு முயற்சியோடு ஈடுபடுங்க. எங்களுடன் இணைந்து பயிற்சி பெற்றால் உங்களுக்கான தேர்ச்சி அது தானாக தேறி வரும்ன்ற நம்பிக்கையோட தான் இந்த டெஸ்ட் பேட்ச் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் இருந்ததுன்னா மென்மேலும் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து வெற்றிகரமாக தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து செயல்படுவோம், வெற்றி நமதே. ஓகேங்களா? Thank you.